குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SNRUN Marathon. Register Now.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
ஏற்கனவே உள்ள மோட்டிவேஷன்ல வந்து இந்த பிள்ளைய பழிவாங்கன்ற நோக்கத்தோட ஒரு 10 பேர் வந்து கற்பகம் எஸ்ஐ வந்து தூக்கி விரட்டி விட்டேன், அதே மாதிரி உன்னையும் தூக்கி விரட்டி விட்டுருவேன், அவ சட்டை பிடிச்சி கிழிச்சிருவேன். அந்த பிள்ளைய ரொம்ப மரியாதை இல்லாம பேசி சட்டை பிடிச்சி இழுத்து கையெல்லாம் இப்படி கீறி போட்டு பிள்ளைய ரொம்ப கொடுமைப்படுத்திருக்கானுங்க.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே சோமநாதபுரம் காவல் நிலையத்தில் எஸ்ஐயாக பணியாற்றி வருபவர் பிரணீதா. நேற்று இரவு காவல் நிலையத்தில் கோவில் நிலம் கட்டுமானம் தொடர்பாக சர்ச்சைக்குரிய புகார் மனு தொடர்பாக விசாரணை நடைபெற்றுள்ளது. இது தொடர்பாக விசாரணைக்கு வந்தவர்களுடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வடக்கு மாவட்ட செயலாளர் இளைய கௌதமன் மற்றும் சிலர் வந்திருந்துள்ளனர். வந்தவர்கள் பெண் எஸ்ஐ பிரணீதாவிடம் புகார் மனு தொடர்பாக கேட்டபோது அவர், நான் தற்போது இந்த மனுவை விசாரணை செய்ய முடியாது என்றும் உயர் அதிகாரிகள்தான் விசாரிப்பார்கள் எனவும் கூறியுள்ளார். ஏன் என அவர்கள் கேட்டதற்கு பிரணீதாவோ, நான் வேறு காவல் நிலையத்திற்கு பணியிடை மாறுதல் செய்யப்பட்டுள்ளேன் என கூறியுள்ளார். இந்த நிலையில் எஸ்ஐயிடம் விசிக மாவட்ட செயலாளர் இளைய கௌதமன் மற்றும் அவருடன் வந்திருந்தவர்கள் தகராறில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. மேலும் காக்கி சட்டையை கழட்டி விடுவேன், உனக்கு எதிராக ஊர் முழுக்க போஸ்டர் ஒட்டுவேன், போராட்டம் நடத்துவேன் என மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த பரபரப்பான சூழலில் பெண் எஸ்ஐ பிரணீதா மயங்கி கீழே விழுந்துள்ளார். இதில் அவருக்கு காயமும் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அருகிலிருந்த காவலர்கள் அவரை மீட்டு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். தற்போது காரைக்குடி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். காவல் நிலையத்தில் பெண் எஸ்ஐயான தனது மகளுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை என கூறி பிரணீதாவின் தாய் கண்ணீர் மல்க புகார் கூறியுள்ளார். காவல் நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் ஒருவர் பெண் எஸ்ஐயை மிரட்டியதாக கூறப்படும் சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இன்னைக்கு அமராவதி ஸ்டேஷன்லேருந்து ரிலீவ் ஆகி நாளைக்கு சிவகங்கையில் போய் ஜாயின் பண்ணுறதுக்காக போச்சு. போகும்போது ஏற்கனவே வந்த பெட்டிஷன்காரர் வந்து விசாரணைக்கு வரும்போது அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் டிஎஸ்பி வர சொல்லியிருக்காரு, நீங்கள் அங்கே போய் விசாரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது போக போகிறதுன்றது தெரிஞ்சு ஏற்கனவே உள்ள மோட்டிவேஷனில் வந்து இந்த பிள்ளைய பழிவாங்கன்ற நோக்கத்தோட ஒரு 10 பேர் வந்து அதில் வந்து இளைய கௌதம்னு சொல்லிட்டு அவர், கண்ணனு, இன்னொருத்தர் மனோகரா, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு 10 பேர் கும்பல் வந்து பிள்ளைய வந்து அரெஸ்ட் பண்ணுற மாதிரி சுற்றி ரவுண்ட் பண்ணிக்கிட்டு, அவளை இவளை உன்னை நீ எப்படி போறாயின்னு பார்க்குறேன், உன்னைய கற்பகம் எஸ்ஐ வந்து எப்படி நான் உன்னை தூக்கணும், அவளை தூக்கி விரட்டி விட்டேன், அதே மாதிரி உன்னையும் தூக்கி விரட்டி விட்டுருவேன், அவள் சட்டை பிடிச்சி கிழிச்சிருவேன் அப்படின்னு மரியாதை இல்லாமல் உன்னோட ஸ்டாரெல்லாம் கிழிச்சு போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய ரொம்ப மரியாதை இல்லாம பேசி சட்டை பிடிச்சி இழுத்து கையெல்லாம் இப்படி கீறி போட்டு பிள்ளைய ரொம்ப கொடுமைப்படுத்திருக்கானுங்க.
ஸ்டேஷன்லையேம்மா?
ஸ்டேஷன்லயே. எனக்கு இந்த விவரம் தெரிஞ்சு நான் ஓடுனேன். ஹாஸ்பிட்டல்ல பக்கத்துல சாய் கிளினிக்னு ஒரு இதுல கொண்டு போய் வச்சிருந்தேன். அந்த பிள்ளைனால மூச்சே விட முடியல. திரும்ப கொஞ்சோண்டு சுடுதண்ணி கொடுத்து டாக்டர் அதுக்கு முன்னாடியே மாத்திரை கொடுத்து படுக்க வச்சுட்டாரு. அப்புறம் நான் போயிட்டு சுடுதண்ணி கொடுத்த உடனே ரெண்டு ஏங்கி ஏங்கி ரெண்டு தடவை மூச்சு விட்டுச்சு. சரி இது ஆஸ்பத்திரிக்கு போயிடலான்ட்டு நானும் என் மருமைன்னு கூட்டிகிட்டு இங்கே வந்துட்டு, இங்கே வர்ற வழியில தான் தெரிஞ்சு ஏற்கனவே அந்த பிள்ளைக்கு அந்த வெறியில கையில காயானது தெரியல. வரும்போதே பிளட்டு லீக் ஆயிடுச்சு. நேராக ஜிஹெச்சுக்கு வந்து அட்மிட் பண்ணியிருக்கேன் நான்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.